Good morning friends, Velmurugan silver director பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெஸ்டீஜ் எலைட் வின்னிங் டீமில் ஒரு ஃபேமிலியாக நின்று நாங்கள் உங்களுக்கு இதாக பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நின்றுட்டு இடக்கம் பார்த்தீங்கன்னா மைக்கேல்புரம், மைக்கேல்புரத்தில் எடுத்து பேசிட்டு இருக்கிறேன். இது இடம் யாருக்கு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் தேவசாயம் சாருடைய இடம் தான். அவர் வந்து கடலை கொடுத்துருக்காரு. என்ன கொடுத்துருக்காரு, எப்படி கொடுத்துருக்காரு, ரிசல்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அவரே சொல்லுவார் பாருங்கள். இப்போ
குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் தேவசகாயம். நான் கடலை போட்டிருக்கேன். கடலைக்கு வந்து அடி உரமாக வெஸ்டேஜில் கிரானல்ஸ் ஒரு ரெண்டு கிலோ, அக்ரி அக்ரி ம எயிட்டி டூ நூறு எம்எல் இது மட்டும் அடி உரமாக கொடுத்தேன். ரெண்டாவது agri mass agri eighty two நூறு எம்எல், அக்ரி மாஸ் நூறு எம்எல், நானாட்டோ கால் கிலோ இது ஸ்ப்ரே பண்ணி இது பண்ணேன். அதுக்கு வந்த ரிசல்ட் பாருங்கள். ஒரு கொடி தவறாத நூறு மலாட்டை நூற்றி இருபது மலாட்டை வரும். Thank you friends.
பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கொடியிலும் பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ வச்சுக்கிறது ரெண்டே செடி தான் வச்சுருக்காரு. பிரிச்சு காமிங்க, ரெண்டு செடி தான் வச்சுருக்காரு. ரெண்டு செடியில் எப்படி குத்து போட சூப்பராக இருக்குது பாருங்கள். கடலை அருமையாக இருக்குது. இருபது சென்ட்டில் இவ்வளோ எடுத்திருக்காரு. இன்னும் வந்து இது கடலையை வந்து தனியாக எடுக்கலை, எடுத்துகிட்டு எவ்வளோ ரிசல்ட் எத்தனை மூட்டை வந்திருக்கு அப்படின்றத இன்னொரு வீடியோவை பார்த்து எடுத்துக்கிறோம். Okay friends, thank you.